வணக்கம். நிஃப்டி மே ஃபியூச்சர்ஸ் மே 30, 2024 அன்று எப்படி இருக்குங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் 8 மணி 59 நிமிடம், 30/5/2024. இப்போ நேற்று வந்து 22,744ன்னு க்ளோஸ் ஆச்சு. இது வந்து நேற்று கேண்டில் வச்சு பார்த்தா என்னுடைய ஃபார்முலா படி ட்ரெண்டு டவுன். இப்போ சரி, இப்போ கிஃப்ட் நிஃப்டி 22,650 அப்படிங்கிற நிலையில் வர்த்தகம் ஆகி கொண்டிருக்கிறது. இப்போ இங்கிருந்து மேலே போகுதா இல்லை இங்கிருந்து கீழே வருதா, இதுதான் கேள்வி. இப்போ இங்கிருந்து கீழே விழுந்துச்சுன்னா 22,584 வரை விழ வாய்ப்புண்டு. அதாவது 22,650 கீழே வர்த்தகமான 22,650க்கு மேலே வர்த்தகமாச்சுன்னா 22,718 வரை மேலே போக வாய்ப்புண்டு. சரி, ஃபர்தர் லெவல்ஸு 22,584 உடைத்தால் 22,550 வரை விழ வாய்ப்புண்டு. சரி, மேலே 22,718 கடந்தால் 22,748, 22,799, 22,871 மல்டிபிள் ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸை அடையும். இதுதான் இன்றைய நிலைகள். அதுக்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.